ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பஞ்சாப் மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையே நடந்த போட்டியில் virat kohli தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் ரொம்பவே கோவத்தின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. அவங்க விக்கெட்டை இழந்து டக் அவுட்டுக்கு போகும்போது செய்த செயல் தான் தற்போது பார்த்தீங்கன்னா வீடியோவாக வெளியாகி இருக்குது. ரசிகர்கள் பல பேர் இதை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு அவங்களுடைய கருத்துக்களையும் தற்போது பதிவிட்டு வராங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஐபிஎல் தொடரின் 34வது லீக் போட்டியில் பஞ்சாப் மற்றும் ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய போட்டி ஆர்சிபி அணியின் ஹோம் கிரவுண்டான சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெறுது. இந்த போட்டி துவங்குவதற்கு முன்பாக அங்கு பரவலாக மழை பெய்ததன் காரணத்தினால டாஸ் போடுவதற்கே தாமதமாயிற்று. பிறகு பார்த்தீங்கன்னா 9:30 மணி அளவில் டாஸ் போடப்பட்டு 9:45க்கு போட்டி துவங்குச்சு. ஆட்டம் 14 ஓவராக குறைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மழையினால் இந்த பிச்சு ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருந்துச்சு. இருந்தாலும் முடிந்த அளவு மைதானத்தை கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ் பார்த்தீங்கன்னா வேகமாக சுத்தம் பண்ணி இந்த போட்டியை நடத்துகிறாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணி பார்த்தீங்கன்னா பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. மழையினால் பிச் சேதமடைஞ்சிருப்பதன் காரணத்தினால பிச் எப்படி பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கா அப்படி இல்லைனா பவுலிங்க்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத ரீட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவங்க பவுலிங்கை தேர்வு பண்ணாங்க. அதனைத் தொடர்ந்து ஆர்சிபி அணி துவக்க ஆட்டக்காரர்களாக பில் சால்ட் மற்றும் virat kohli இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. பில் சால்ட் முதல் பந்திலேயே பவுண்டரி அடித்து துவங்கினாலுமே அவங்க பார்த்தீங்கன்னா முதல் ஓவரின் 4வது பந்திலேயே தன்னுடைய விக்கெட்டை இழந்துட்டாங்க. அர்ஷ்தீப் சிங்குடைய பந்து வீச்சில் இவங்க விக்கெட் கீப்பரும் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டாங்க. அதற்கு பிறகு virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா 3 பந்துகளை சந்திச்சு ஒரு ரன்னை மட்டுமே எடுத்து அவங்களும் அர்ஷ்தீப் சிங்குடைய பந்து வீச்சில் மார்க்கோ ஜான்சன் அவர்களிடம் கேட்ச் கொடுத்து வெளியேறிட்டாங்க. இவங்க வெறும் ஒரு ரன்னை மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்தது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்திருச்சு. ஆர்சிபி ரசிகர்களும் அங்கு இருந்த அனைவருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாயிட்டாங்க. virat kohli அவர்கள் இந்த 14 ஓவர் கொண்ட போட்டியில் அதிரடியாக விளையாடி ரன் குவிச்சு ஆர்சிபி அணியோட வெற்றிக்கு வித்திடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில அவங்களுடைய இந்த மோசமான பேட்டிங் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் அதிருப்தி ஏற்படுத்திருச்சு. இதுவரைக்கும் மொத்தம் 6 போட்டிகளில் விளையாடி இருக்கக்கூடிய ஆர்சிபி அணி 4 வெற்றிகள் 2 தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. அந்த 2 தோல்விகளுமே அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் நடைபெற்ற போட்டியில் நடந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூணாவதாக நடைபெறக்கூடிய இந்த போட்டியிலாவது இவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நினைச்ச சமயத்தில் அவங்க நட்சத்திர வீரரான virat kohli ஒரு ரன்ல ஆட்டம் இழந்தது ஏமாற்றம் அளிச்சிருச்சு. virat kohli அவர்கள் அவுட் ஆகி பெவிலியன் திரும்பும்போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேட்டை தூக்கி அவங்க வெளியில் தூக்கி வேகமாக எரிஞ்சிட்டு அதுக்கு பிறகு அங்கிருந்து போனாங்க. virat kohli ரொம்பவே கோபமாக இந்த போட்டியில் விக்கெட் இழந்ததுக்கப்புறம் வெளியில் போனது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் சமூக வலைத்தளங்களில் தற்போது வெளியாகி கொண்டிருக்கு. பல பேர் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி இன்னும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 போட்டிகளில் அவங்க ஹோம் கிரவுண்டில் விளையாட வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. மற்ற அணிகளுக்கு எல்லாம் ஹோம் கிரவுண்ட் ஒரு சாதகமான சூழலாக இருக்கும்போது ஆர்சிபி அணிக்கு மட்டும் ஹோம் கிரவுண்ட் மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருக்குது. இந்த போட்டியில் அவங்க தோல்வியை தழுவிட்டாங்க அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய 4 போட்டிகளும் அவங்களுக்கு ஒவ்வொரு முறையுமே அந்த ஹோம் கிரவுண்டில் விளையாடும் போது மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும். அந்த போட்டிகளில் எல்லாம் அவங்க தோல்வியை தழுவிட்டாங்க அப்படின்னா அவங்க அவே கிரவுண்டில் விளையாடக்கூடிய அனைத்து போட்டிகளிலுமே வெற்றி பெற்றாலுமே பிளே ஆஃப்குள்ளே நுழைவது கேள்விக்குறியாகிடும். இதனால் ஆர்சிபி அணி தங்களுடைய ஹோம் கிரவுண்டில் எப்படி கடினமாக உழைத்து வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறத அவங்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பல பேர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.